அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இதுவரை நம்முடைய சேனலில் சொல்லாத ஒரு பூஜை. இந்த பூஜையை செய்வதற்கு நிறைய சவால்களை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அந்த சவால்களுக்கு பயந்து நாம் பூஜையை செய்யாமல் விடக்கூடாது. செய்தோம் அப்படின்னா நிச்சயமாக ஒருபடி முன்னேற்றம் என்பது ஏற்படும். என்ன பூஜை அப்படின்றத பார்க்கலாம். பெங்களூரில் பார்த்தீங்கன்னா குக்கே சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் அப்படின்னு இருக்கும். அந்த கோவிலில் மூலஸ்தானத்தில் நாகங்கள் தான் மூலவராக இருப்பார். அப்போது மூலவர் நாகம் சொல்லும்போது கோவில் பெயர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் அப்படின்றாங்களேன்னு கேட்டால், அப்போ நாகமும் சுப்பிரமணியரும் ஒன்றுதான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போது நாகங்கள் தான் சுப்பிரமணியர், சுப்பிரமணியர் தான் நாகங்கள் அப்படின்னும், நாகதோஷங்கள் இருக்கக்கூடியவர்கள் சுப்பிரமணிய சுவாமியை அதாவது முருகரை வழிபாடு செய்யலாம் அப்படின்னு நிறைய சொல்லப்பட்டிருக்கு. நம்முடைய சேனல்லையே நாம் சொல்லியிருக்கிறோம். அப்போ முருகரை வணங்குகின்றவர்கள் இந்த பூஜையை நிச்சயமாக செய்யுங்கள். என்ன செய்யணும் அப்படின்றத நாம் பார்க்கலாம். இரட்டை நாகங்கள் அரச மரத்திற்கடியில் பிரதிஷ்டை செய்து வச்சிருப்பாங்க. ஒரு 48 நாட்கள் இந்த நாகங்களுக்கு பால் ஊற்ற வேண்டும். அவ்வளவுதானே அப்படின்னு உங்களுக்கு தோணும். ஆனால் இதில் இருக்கக்கூடிய நியமங்களை நாம் கடைபிடிக்க வேண்டும். பிரம்மச்சரியத்தை நாம் கடைபிடிக்க வேண்டும். அதாவது திருமணம் ஆகியிருந்தால் கணவன் மனைவி பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்க வேண்டும். பூண்டு வெங்காயம் சாப்பிடவே கூடாது. 48 நாட்களும் இந்த மாதிரி இருக்கணும். இந்த 48 நாட்களுக்குள்ள ஏதாவது, அதாவது அசம்பாவிதம், வீட்டில் ஒரு பெரிய விஷயம் நடந்தது, அசம்பாவிதம் நடந்தது அப்படின்னா அந்த இடத்துக்கு நாம் போயிட்டு வந்தோம் அப்படின்னா மறுபடியும் முதலில் இருந்து நாம் ஆரம்பம் செய்யணும். அந்த இடத்துக்கு நாம் நமக்கு ஞாபகமே இருக்காது. இந்த பூஜை செய்யும் போது டக்குன்னு நம்ம போயிட்டு வந்துட்டோம் அப்படின்னா மறுபடியும் செய்ய வேண்டியதாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய சவால்கள் இருக்கும். ஆனால் எத்தனை சவால்கள் வந்தாலும் மறுபடியும் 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 நாம் அந்த 48 நாட்கள் முடியும் வரை இந்த பூஜையை நாம் செய்தோம்னா நம்முடைய அந்த கர்மா முழுவதும் குறைந்து நாகரினுடைய அருள், முருகரினுடைய பரிபூர்ண அருள் நமக்கு கிடைச்சி நம் வாழ்க்கையில் நிறைய கஷ்டப்பட்டுட்ருப்போம். எதனால் கஷ்டப்படுறோம் அப்படின்னே தெரியாது. நாம் பார்த்தோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில் எந்த விதமான பெரிய தப்பும் நம்ம செஞ்சுருக்க மாட்டோம். ஆனால் அனுபவிக்கக்கூடிய கஷ்டமோ பெரிய பெரிய தவறுகள் நாம் செய்தால் அனுபவிப்போமே, அந்த மாதிரியான கஷ்டங்கள் நம்மை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும், ஒரு சங்கிலி தொடர் மாதிரி. இப்படியெல்லாம் நமக்கு ஏன் நேருது அப்படின்னு நம்ம யோசிப்போம். இருந்தாலும் மறுபடியும் வரும்.
நாகதோஷம் இருக்கா அப்படின்றதையும் நாம் வந்து ஜாதகத்தில் பார்ப்போம். அதுவும் இருக்காது. இருந்தாலும் ஏன் இவ்வளவு தொல்லைகள் நம்மை பீடிக்கின்றது அப்படின்னும், படிப்பில் ஒரு முன்னேற்றம் இருக்காது, ஒரு வேலை கிடைக்காது, கிடைச்சாலும் அதில் வந்து ஒரு பணம் நல்ல ஒரு சம்பளம் அப்படின்றது வராது, தோல் வியாதிகளால் அவஸ்தைப்படுவது, இப்படி நிறைய விஷயங்கள் சொல்லி மாளாது. அந்த அளவுக்கு பிரச்சனைகள் நமக்கு தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தால் நீங்கள் இந்த பூஜையை செய்யுங்க. இரட்டை நாகங்கள் அரச மரத்துக்கடியில், வேப்ப மரம் அரச மரம் அதற்கு கீழே பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. வேப்ப மரத்துக்கு கீழே இருந்தாலும் பரவாயில்ல, அரச மரத்துக்கு கீழே இருந்தாலும் பரவாயில்ல, இரண்டுத்திற்கும் கீழே இருந்தாலும் பரவாயில்ல. பால் வந்து கொண்டு போங்க. கொண்டு போயிட்டு நாகத்திற்கு வந்து கொஞ்சம் தண்ணீர் விட்டுட்டு, பால் விட்டுட்டு, அதற்கு பிறகு கொஞ்சம் தண்ணீர் விட்டு, கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு, பூ கொஞ்சம் வச்சுட்டு, நைவேத்தியம் ஏதாவது வச்சுட்டு, அதாவது வெல்லம் இந்த மாதிரி வச்சுட்டு பிரதட்சணம் பண்ணிவிட்டு நமஸ்காரம் பண்ணிவிட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி 48 நாட்களும் தொடர்ந்து ஒரு பேக் வந்து தயார் பண்ணிக்கோங்க. தயார் பண்ணிவிட்டு தினம் தினம் தினம், அதாவது பசும்பால், காய்ச்சாத பசும்பால் தான் ஊற்றணும். அதற்கு அளவு கிடையாது. அந்த நாகத்தினுடைய அந்த சிலையினுடைய அளவை பொறுத்து நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. உங்களுடைய பக்தி சிரத்தை. இந்த அதாவது பசுமாட்டின் பால் கிடைக்கல அப்படின்னா பேக்கெட் பால் கூட நாம் யூஸ் பண்ணலாம். அப்படியே பேக்கெட்டை கட் பண்ணி ஊற்றக்கூடாது. ஏதாவது சொம்பு வந்து எடுத்துகிட்டு போங்க. பசும்பால் ரொம்ப சிறந்தது. ஒரு பித்தளை சொம்பு அந்த மாதிரி எடுத்துகிட்டு போங்க. எடுத்துகிட்டு போயிட்டு இந்த பூஜையை 48 நாட்களும் ரொம்ப பக்தியோடு செய்யுங்க. கணவன் செய்யலாம் அல்லது மனைவி செய்யலாம். திருமணம் ஆகாத அந்த பெண்ணோ அல்லது வந்து அந்த ஆணோ யாரோ ஒருவர் வந்து செய்யலாம். உங்களுடைய அந்த கோரிக்கைகளை வேண்டி நீங்கள் செய்யலாம். ரொம்ப சக்தியான பூஜை. நான் வந்து கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு இந்த விஷயங்களை சொல்லலாம். ஆனால் இது செய்யும்போது நிறைய இடர்பாடுகள் வந்து வந்து கொண்டே இருக்கும். அதாவது நம்முடைய கர்மா வந்து செய்ய விடாமல் தடுக்கும். ஏதோ ஒரு அசம்பாவிதங்கள் நடக்கும், நம்மால் போக முடியாது, உடல்நிலை சரியில்லாமல் வரும், இப்படியெல்லாம் வரும். தலைக்கு தினந்தோறும் குளிக்கணுமா அப்படின்னு கேட்டால் குளிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. முதல் நாள் வந்து தலைக்கு குளிங்க. மற்றபடி 48வது நாள் தலைக்கு குளிங்க. மற்றபடி தினமும் குளிக்கணுன்ற அவசியம் கிடையாது. உங்களுடைய விருப்பம் போல் நீங்கள் குளிச்சுக்கலாம். 48வது நாள் கொஞ்சம் நல்லா பூஜை பண்ணுங்கள். நல்லா பால் ஊற்றி அபிஷேகம் பண்ணி, தேன் ஊற்றி அபிஷேகம் பண்ணி, நெய் ஊற்றி அபிஷேகம் பண்ணி, தயிர் ஊற்றி அபிஷேகம் பண்ணி, சந்தனத்தினால் அபிஷேகம் பண்ணி, இளநீரால் அபிஷேகம் பண்ணி, அதற்கு பிறகு நல்லா தண்ணீர் விட்டு நல்லா அபிஷேகம் பண்ணி, மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு, சிகப்பு துணி நாகங்களுக்கு கட்டுவதற்கென்ற விற்பாங்க. அந்த சிகப்பு துணியை கட்டி நல்லா மாலை போட்டு நல்லா விளக்கை ஏற்றி அது மட்டும் இல்லாமல் வெற்றிலை, பாக்கு, பழம், தேங்காய் எல்லாம் உடைத்து சமைத்த பொருட்களை நாம் கொண்டு போய் வைக்கக்கூடாது. மற்றபடி வந்து இந்த மாதிரியான பொருட்கள் நிறைய பழங்கள் இதெல்லாம் கொண்டு போய் வச்சு நல்லா வந்து பூக்கள் கொண்டு போயிட்டு நல்லா அர்ச்சனை பண்ணி உங்கள் மனசு வந்து அப்பா நல்லா பண்ணிட்டேன்னா அப்படின்னு உங்களுடைய மனசு குளிர்கின்ற அளவு நீங்கள் அந்த 48வது நாள் பண்ணிவிட்டு உங்களுடைய குடும்பத்தோடு போயிட்டு நல்லா திருப்தியாக பண்ணிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் என்பது ஏற்படும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகாபெரியவா சரணம்.